சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஏக்கத்தோடும் கவலையோடும் இருந்து கொண்டே இருக்காதே. வாழ்க்கையில் ஏக்கங்களும் கவலைகளும் எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைக்காது, அடிக்கத்தான் செய்யும். அது தவிர அது ஒரு பொழுதும் அவனை வாழவே வைக்காது. ஏனென்றால் ஏக்கங்கள் அதிகமாக மனதில் நிம்மதி குறையும். நிம்மதி ஒருவனுக்கு நிச்சயமாக தேவை. அவள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நிம்மதியாக அவன் இருந்தால் என்றான் அவன் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்துவிடும். குழப்பங்கள் அதிகமாக இருந்தால் வாழ்க்கையில் எதையும் ஒரு நிதானமாக ஒரு முடிவாக எடுக்கவே முடியாது. நிதானமான ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் நீயும் நிலையாகத்தான் இருக்க வேண்டும். சொல்வது புரிகிறதா? வாழ்க்கையில் ஏக்கங்களையும் கவலைகளையும் தூக்கி எறிந்துவிட்ட நீ செய்யும் விஷயங்கள் எப்படி இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் எந்த அளவு நம்முடைய விஷயத்தில் நாம் நேராகவும் நல்ல முறையில் இருக்கின்றோமோ, நாம் செய்யும் விஷயங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தை தந்தாலும் ஒரு காலத்தில் நிச்சயமாக நமக்கான நன்மையை அது செய்யும். நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய உழைப்புக்கு அந்த உழைப்பானது உன்னை உட்கார வைத்து உன்னை வாழ வைக்கும். அதனால் நாம் ஏதோ தவறு செய்கிறோம் நம் வாழ்க்கையில், அதனால்தான் நமக்கு ஏக்கமும் கவலையும் வருகிறது என்றெல்லாம் நினைக்காதே. நீ நேராக இருக்கிறாய் என்றால் எல்லாமே உனக்கு நேராக நடக்கும். கவலைகள் இருக்கவே வேண்டாம், அது தேவையே இல்லாத ஒரு விஷயம். வாழ்க்கையில் நீ எந்த அளவு சிரித்து சந்தோஷமாக இருக்கின்றாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். கவலைகள் இருக்க வேண்டாம். உலகத்தில் பிறந்த எல்லா உயிர்களுக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கும். ஆனால் அது எல்லாவற்றையும் அப்படியே மனதுக்குள் வைத்து கொண்டு இருந்தால் எதையுமே நம்மால் நிலையாக செய்ய முடியாது. கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வைத்துவிட்டு எது உனக்கு தேவையோ அதை மட்டுமே செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு நிலையிலும் நீ சோர்ந்து போகவே மாட்டாய். நீ என்னுடைய குழந்தை. உன்னை வாழ வைத்த நான் பார்ப்பேன். உன்னை எந்த ஒரு இடத்திலும் கீழே சாய்த்துவிட்டு பார்க்கவே மாட்டேன். கவலைகள் வேண்டாம், மனபாரங்கள் உனக்கு வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு அசைவும் என்னுடைய கையில் உள்ளது. நீ என்னுடைய குழந்தை என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. உன்னுடைய ஆசைகள் என்ன, உன்னுடைய கோரிக்கைகள் என்ன, இது அனைத்தையுமே எனக்கு தெரியும். அதன்படி உன் வாழ்க்கையில் எல்லாமே அமோகமாக நடத்தி உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். அதனால் எதையுமே நினைக்காதே. உன்னுடைய ஆசைகள் நடக்காத உன்னுடைய ஏக்கங்கள் அப்படியே இருந்து விடுமோ? இது எதையுமே நினைக்காதே. நிச்சயமாகவே உன் ஆசைகள் என்னவென்பது எனக்கு தெரியும்.
வாழ்க்கையில் எதையுமே நினைக்காமல் உன்னுடைய செயலை செய். நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு நல்ல விதமாக அமைத்து உன்னை வாழ வைப்பேன். இந்த சாயப்பாவை நம்பிய பிறகு எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. தைரியமாகத்தான் இருக்க வேண்டும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.